அனைவருக்கும் Easwaran English reading channel மூலமாக என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழ் வழியாக ஆங்கில வாசித்தல் இரண்டாம் பாகம் புத்தகத்தின் பக்கம் 443இல் இக்கு ஏ கே, இக்கு கூட்டல் ஏ உயிரெழுத்து சேர்ந்தால் கே, ஒத்த கொம்பு போட்டு காப்பாமல் கே என்ற தமிழ் உயிர்மெழுத்து உண்டாகும். அதே மாதிரி ஆங்கிலத்தில் 10 கே உச்சரிப்புகள் உண்டு என்பதை உங்களுக்கு விளக்கப் போகிறேன். நம்ம ஏ என்ற தமிழ் உயிரெழுத்துக்கு ஆங்கிலத்தில் ஏ, இ, இஏ, ஏஏ 4 உயிரெழுத்துக்கள் உண்டு என்பதை உங்களுக்கு விளக்கியிருக்கேன். நம்மகிட்ட ஒரு ஏ தான் இருக்குது உயிரெழுத்து. ஆங்கிலத்தில் 4 உயிரெழுத்துக்கள் உண்டு. 4 உயிரெழுத்துக்கள் ஏஇ 2 உயிரெழுத்துக்களும் ஏஇ இஏ ஏஇ கூடுதல் உயிரெழுத்துக்களும் உண்டு. அப்போ ஆங்கிலத்தில் 4 உயிரெழுத்துக்கள் ஏ உண்டு. நம்ம தமிழில் அதை ஒரு இக்கு இருக்குது. ஆங்கிலத்தில் எத்தனை இக்கு இருக்குன்னு சொல்லியிருக்கேன்? 8 இக்கு இருக்குன்னு சொல்லிக்கிட்டே இருக்கேன். இதெல்லாம் உங்களுக்கு விளக்கியிருக்கேன். ஆங்கிலத்தில் எத்தனை இக்கு இருக்குது? 8. C, G, K, Q, Q, U, A, C, K, C, H, G, U இதெல்லாம் உங்களுக்கு விளக்கியிருக்கேன், உங்களுக்கு வீடியோ போட்டிருக்கேன். அப்போ ஆங்கிலத்தில் 8 இக்கு இருக்குது, ஆங்கிலத்தில் 4 ஏ இருக்குது. அப்போ அந்த இக்கு போய் ஏவோட சேரும்போது இக்கியே கே உண்டாகுது, உயிர்மெழுத்து இக்கியே கே. அப்போ ஆங்கிலத்தில் எத்தனை கே இருக்குன்னு இருக்கேன்? 10 கே. இப்போ விளக்க போகிறேன், பார்த்துக்கிட்டே வாங்க. ஆங்கிலத்தில் எத்தனை கே இருக்குது? 10 கே. இப்போ சி ஒரு இக்கு, அதோட ஏ என்ற உயிரெழுத்து சேர்த்தோம்னா கே என்ற வார்த்தை உண்டாகுது. சி கூட்டல் ஏ சிஏ கேன்னு படிக்கணும். சிக்கு இக்கு, ஏக்கு ஏ உச்சரிப்பு. அப்போ இக்கியே கே உண்டாகுவாங்க. கெப்பாசிட்டி, கெப்பாசிட்டினா கொள்ளளவு. அப்போ பாருங்க, கெப்பாரிசன், குதிரை யானை ஆடைகள்ங்களா மேலே போடக்கூடிய கெப்பாரிசன்டா. சிஏ கேன்னு படிக்கணும். கெபா ரீசன், கெப்பாரிசன். அடுத்து கெய்ரோ, எகிப்து தலைநகரம். கே கே கேவுக்கு சிஏ போடுறான். கெய் இ கே ஹை ரோ ஆர்ஓ, கெய்ரோண்டா எகிப்து தலைநகரம். அப்போ சிஏ போட்டால் கா. அடுத்து சிஓட இ போட்டாலும் காண்டு வரணும். கெல்ட்டுன்னு ஒரு வார்த்தை இருக்குது. சிஇ கே இல்லுக்கு எல் எட்டுக்கு டி, கெல்ட்டுடா கல் கோடாரி, கல் கோடாரி. அதே மாதிரி ஸ்கெப்சிஸ், அந்த கேவுக்கு சிஇ வருது. ஸ்கெப்சிஸ்னா சந்தேகம். ஸ்கெப்டிக் நாஸ்திகர், ஸ்கெப்டிக்கு ஸ்கெப்டிக்கு, கேவுக்கு என்ன வரும்? சிஏ. ஸ்கெப்டிக்னா நாஸ்திகர், நாஸ்திகர்னா கடவுள் இல்லைன்னு சொல்கிறவங்க. அப்போட அடுத்து ஜி எடுத்துக்கிறோம். ஜி ஒரு இக்கு இருக்குது. ஜிவோட ஏ சேர்ந்தாலும் கேண்டு படிக்கணும். ஜி கூட்டல் A K, gain. GAIN gain. GA K K K கெயின்டா என்னது? லாபம். எவ்வளோங்க லாபம் வச்சு கேட்போம். கெயின். வல்கட், வல்கட் லத்தீன் பைபிள். அந்த கேவுக்கு ஜிஏ வருது, வல்கட். அடுத்து அகைன். கெயின்டா லாபம். முதல்ல ஏ போட்டோம்னா அகைன். அகைன்டா என்ன அர்த்தம்? மறுபடியும். அகைன் மறுபடியும். அது ஜியோட இ போட்டால் கேண்டு படிக்கணும். அடுத்து ஜிஇ கே கெட்டு, ஜிஇ கே இட்டுக்கு டி, கெட்டுனா பெற்றுக்கொள். கெஸ்டாப்போ, கெஸ்டாப்போ ஜெர்மன் போலீஸுங்களாம். கேவுக்கு அந்த ஜிஇ கே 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 இஸ்க்கு எஸ் டிஏ டா பிஓ போ, Gestapo, Gestapo, Gestapo German police. Gecko, gecko GE K CKO கோ, கெக்கோண்டா பள்ளி வகை, ஒரு பள்ளி வகை. அடுத்து கே ஒரு இக்கு படிச்சிருக்கேன். கேவோட இ சேர்த்தா, கேவோட ஏ சேர்த்தா கே என்ற வார்த்தை இல்லை. அப்போ கேவோட இ சேர்க்குறோம். கெட்ஜு, கெட்ஜு கேஇ கே இட்டுக்கு டி இஜ்ஜுக்கு ஜி இ உச்சரிப்பு இல்லை. கெட்ஜுன்னா நங்கூரம், கப்பலில் நிறுத்தக்கூடிய நங்கூரம். ஸ்கெப்டிக்கு, ஸ்கெப்டிக்கு நாஸ்திரிய. அந்த ஸ்கெப்டிக்கு மேலே கேவுக்கு சிஇ போட்டோம் ஸ்கெப்டிக்கு. அதே ஸ்கெப்டிக்கு கேவும் போட்டுக்கலாம். கேவுக்கு ஸ்கெப்டிக் ஒரே வார்த்தை தான், ஒரே அர்த்தம் தான், ரெண்டும் ஒரே உச்சரிப்பு பாருங்கள். ஸ்கெப்டிக்கு மேலே பாருங்கள், சிஓட இ சேர்த்தாலும் ஸ்கெப்டிக்குன்ற வார்த்தை வந்துச்சு, நாஸ்திகர். அதே இது கே ஸ்கெப்டிக் வார்த்தைக்கு கேஇயும் போட்டுக்கலாம். கே உச்சரிப்புக்கு ரெண்டும் போட்டுக்க சொல்லலாம், டிக்ஷனரியில் இருக்குது. நாஸ்திகர். ஸ்கெப்சிஸ்ஸு, ஸ்கெப்சிஸ் கேவுக்கு கேஇ, ஸ்கெப்சிஸ்னால் சந்தேகம். அடுத்து கெர்ச்சிப்பு பாருங்கள். கெர்ச்சிப்பு கைக்குட்டை, கெர்ச்சிப்பு, கெர்ச்சிப்பு கேவுக்கு கே கேஇ இருக்கு ஆர். அடுத்து ஷிப்புக்கு என்னது? சிஹெச்ஐஇஎஃப், சிஹெச்ஐஇஎஃப் கெர்ச்சிப்புன்னா கைக்குட்டை. அடுத்து கியூயு ஒரு இக்கு படிச்சிருக்கோம். கியூயு ஒரு இக்கு படிச்சிருக்கோம். கியூயூவோட ஏ போட்டால் குவைண்டு. அந்த பாருங்க குவை கே கே அந்த ஏ உச்சரிப்பு வருது அந்த ஏவுக்கு. குவைண்டு புதுமையான, குவேல் அடக்கு, குவேரிஸ்ட்டு கேள்வி கேட்பவர், குவேரிஸ்ட்டு கேள்வி கேட்பவர். கியூயூவோட இ போட்டாலும் கேண்டு படிக்கணும். பாருங்க, டூர்னிக்கெட்டு, டூர்னிக்கெட்டு கேவுக்கு அந்த டூர்னிக்கெட்டுன்ற வார்த்தையில் கேவுக்கு என்ன உச்சரிப்பு வருது? QUE டூர்னிக்கெட்டு. ரத்தம் தடுக்கும் கட்டு, ரத்தத்தை தடுக்கக்கூடிய கட்டு. அடுத்து கியூஎன்ஸ், கியூஎன்ஸ் அப்படின்னா குளிரச்சை. கியூஎஸ்ட், கியூஎஸ்ட்ன்றா ஆராய்ச்சி. அடுத்து சிஹெச்சுக்கு ஒரு இக்கு படிச்சிருக்கான். சிஹெச்சோட ஏ போட்டாலும் கேன்னு படிக்கணும். சிஹெச்சோட ஏ போட்டாலும் கே. சிஹெச் இக்கு ஏ கூட்டல் ஏன்ற உயிரெழுத்து சேர்த்தோம்டா சிஹெச்ஏ கே. இப்போ பாருங்கள், மொகே எம்ஓமோ கேவுக்கு சிஹெச்ஏ மொகேண்டா உயர்ந்த வகை காப்பிங்களாம் ஒரு வார்த்தை இருக்குது. மொகே, அந்த மொகே கேவுக்கு என்ன ஒன்று, மோவுக்கு என்ன ஒன்று, எம்ஓமோ கேவுக்கு என்ன கூட சொல்கிறேன், சிஹெச்சோட ஏ சேர்க்கு மொகே உயர்ந்த வகை காப்பி. அடுத்து சிஹெச்சோட இ சேர்த்தாலும் கேன்னு படிக்கணும். சிஹெச்க்கு இ என்ற உயிரெழுத்து சேர்த்தோம்டா கே மொகே. அது மொகே சிஹெச்ஏ போட்டால் மொகே, சிஹெச்சோட இ சேர்த்தோம்டா கே. பாருங்கள், கெமிஸ்ட்ரி ரசாயனம், கெமிஸ்ட்ரி ஒரு சப்ஜெக்ட் பாடம், கெமிஸ்ட்ரி ரசாயனம். கேவுக்கு என்ன வரும்? கெமிஸ்ட்ரிக்கு சிஹெச்ஏ கே, மீக்கு எம்ஐ மீ, இஸ்ஸுக்கு என்ன ஒன்று எஸ்ஸு, இட்டுக்கு என்ன ஒன்று டி, ரீக்கு என்ன வந்துன்னா ஆர்ஒய். பார்த்தா அந்த எழுத்துக்கூட்டி தமிழ் மாதிரி வந்துகிட்டே இருக்க நம்ம ஸ்பெல்லிங் போட்டுடலாம். கெமிஸ்ட்ரி ஈஸியாக போடலாம், கூட்டு மனப்பாடம் பண்ண வேண்டியதில்லை. கெமிஸ்ட்ரியில் ரசாயனம். ஆல்கெமி, ஆவுக்கு ஏ, இல்லுக்கு எல், கேவுக்கு என்ன விட சொன்னேன்? சிஹெச்இ கே, மீக்கு என்ன வந்துன்னு MY. ஆல்கெமிண்டா ரசவாதம், ரசவாதம். அடுத்து ஜூ கட்டோ, ஜூ ஜெட்டு ஜெட்டு you zoo. கேவுக்கு என்ன வருது? சி, ரெண்டு சி வருதாங்க. GHE K K TTO to. சூக்கட்டோண்டா பாதிரியார் குல்லா, பாதிரியார் குல்லா. பாதிரியார்னாருங்க அந்த கிறிஸ்தவ சபையில் போதிக்கிறவங்களுக்கு பாதிரியார் பிஷப்பு, அவங்கள வச்சு தலையில் வச்சுக்க குல்லாவுக்கு பேர் சுக்கட்டோ ஜூக்கட்டோ. அந்த கேவுக்கு என்ன ஓட சொல்கிறேன்? CHE K அது சூக்கட்டோ பாதிரியார் குல்லா. அடுத்து ஜியு ஒரு இக்கு படிச்சிருக்கோம். ஜியு ஒரு இக்கு, எட்டாவது இக்கு. அந்த ஜியோடைய இ சேர்த்தோம்னா ஒரு கே வார்த்தை இருக்குது பாருங்க. GUE இஸ்ஸுக்கு ரெண்டு எஸ்ஸு, கெஸ்ஸு, கெஸ்ஸு, கெஸ்ஸுண்டா ஊகம் பண்ணுறது, கெஸ் பண்ணுங்கன்னு சொல்கிற மாதிரி தான் கெஸ்ஸுன்னு என்ன அர்த்தம்? ஊகம். GUE SS guess.
அடுத்து கெஸ்ட்டு விருந்தினர். அந்த GUE K, இஸ்ஸுக்கு எஸ், எட்டுக்கு டி, கெஸ்ட்டுன்னு அர்த்தம் விருந்தினர், விருந்தாளி. ரோக்கரி, ரோ RO row, கேவுக்கு என்ன ஒன்று GUE, leak RY, ரோக்கரின்ற மோசம். ரோக்கரின்ற என்னங்க? மோசம். அப்போ ஆங்கிலத்தில் எத்தனை கே உச்சரிப்பு வார்த்தைகள் இருக்குது? 10. தமிழில் இக்கிய கே ஒன்று தான், கேன்ற உயிர்மெழுத்து ஒன்று தான். ஆங்கிலத்தில் என்ன வருது? 10 இருக்குன்னு சொல்லியிருக்கேன். சிஓட ஏ போட்டாலும் கேன்னு படிக்கணும், சிஓட இ போட்டாலும் கேன்னு படிக்கணும், ஜிஓட ஏ போட்டாலும் கேன்னு படிக்கணும், ஜிஓட இ போட்டாலும் கேன்னு வரும், கேவோட இ போட்டாலும் கேன்ற வார்த்தை இருக்குது, கியூயூவோட ஏ போட்டாலும் கே இருக்குது, கியூயூவோட இ போட்டாலும் கே இருக்குது, சிஹெச்சோட ஏ போட்டாலும் கே வார்த்தை இருக்குது, சிஹெச்சோட இ போட்டாலும் கே வார்த்தை இருக்குது, ஜியூவோட இ போட்டாலும் கே வார்த்தை இருக்குது. அப்போ எத்தனை கே? ஆங்கிலத்தில் 10 கே உச்சரிப்பு வார்த்தைகள் இருக்குங்கய்யா. நீங்கள் தமிழில் ஒரு கே, ஒரு கேதே நமக்கு உயிர்மெய் எழுத்து. ஆங்கிலத்தில் எத்தனை இருக்குது பாப்பா? நம்ம கெஸ்ட்டுன்னு என்ன போடணும்? GUE வரும். கெமிஸ்ட்ரியில் என்ன வரும்? கேவுக்கு CHE வரும். கெப்பாசிட்டியில் என்ன வந்துடணும்? CA வந்துடணும். அப்போ இதெல்லாம் தெரிஞ்சுக்க, இத்தனை இருக்குன்னு தெரிஞ்சாத்தே நம்ம அந்தந்த உச்சரிப்பு தகுந்த ஸ்பெல்லிங் நமக்கு தப்பு இல்லாமல் போட்டு படிக்க முடியும், வாசிக்க முடியும், வாசிப்பு வந்துடும். தமிழ் மாதிரி எழுத்து கூட்டி படிச்சிடலாம். இது அனைவருக்கும் சொல்லுங்க. அது ஒரு அதிசயமான இது மெத்தடு. இன்னும் இது வந்து எல்லோரும் பயன்படுத்துங்க. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.